அருணகிரிநாத சுவாமிகள் உலகம் உய்யும் பொருட்டு 6 நூல்கள் பாடினார்கள். திருப்புகழ், திருவகுப்பு, கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல் மயில் சேவல் விருத்தம். இந்த 6 நூல்களிலே மந்திர வடிவாக இருப்பது கந்தர் அனுபூதி. இந்த நூலை பற்றி அனுபூதிமானாகிய தாயுமான சுவாமிகள் கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை அருள் நாடி இருக்கு நாள் என்னாளோ. மற்றவர்களெல்லாம் இறைவனை பாடி அருள் பெற்றார்கள். அருணகிரியார் அப்படி இல்லை. கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்தை, பேரை சொல்லவே அஞ்சுகிறார். எந்தை என் தந்தையார்.